வணக்கம். இன்றைக்கு ஜனவரி 8ஆம் தேதி. இந்த தின கொண்டாட்டம் அப்படிங்கிறது 2011ஆம் ஆண்டில் மலேசியாவில் தொடங்கியது. இது 2011ஆம் ஆண்டு மலேசிய வேக தட்டச்சு போட்டியை நினைவு கூறும் வகையில் அமைந்துள்ளது. இது வேகமான தட்டச்சு செய்பவர்கள் மற்றும் மிகப்பெரிய பங்கேற்புக்கான சாதனைகளை முறியடித்தது. அதாவது தட்டச்சு செய்து ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்ளும் திறனை கொண்டாடுவதால் இந்த நாள் சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது. அதாவது ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி 8ஆம் தேதியை உலக தட்டச்சு தினமாக கொண்டாடப்படுகிறது. இன்று 2026ஆம் ஆண்டு தகவல் தொழில்நுட்ப உலகில் தட்டச்சு என்பது தவிர்க்க முடியாத ஒரு திறமையாக மாறியுள்ளது. இதனுடைய வரலாறு பார்த்திங்கன்னா, இந்த தினம் முதன் முதல்ல 2011இல் மலேசியாவில் தொடங்கப்பட்டது. 19ஆம் நூற்றாண்டில் தட்டச்சு இயந்திரங்கள், அதாவது டைப்ரைட்டர் அறிமுகம் ஆனாலும் இன்றைய கணினி மற்றும் ஸ்மார்ட் ஃபோன் யுகத்தில் இதன் முக்கியத்துவம் பன்மடங்கு அதிகரித்து இருக்கிறது. அதே மாதிரி நம்ம ஒரு மின்னஞ்சல், ஒரு செய்தி மற்றும் ஆவணங்களை உருவாக்குவதற்கு இது ரொம்ப உபயோகமாக இருக்குது. வேலை வாய்ப்புக்கு, அதாவது டேட்டா என்ட்ரி, தரவு உள்ளீடு, அதே மாதிரி மென்பொருள் உருவாக்கம் போன்ற துறைகளில் தட்டச்சு வேகம் ஒரு முக்கிய தகுதியாக கருதப்படுகிறது. குறிப்பாக இந்த தினத்தில் தட்டச்சு போட்டிகள் நடத்தப்படுகின்றன. விசைப்பலகையை பார்க்காமல் தட்டச்சு செய்யும், அதாவது டச் டைப்பிங் முறையை பலரும் பயிலத் தொடங்குகின்றனர். இந்த 2026ஆம் ஆண்டில் குரல் வழி தட்டச்சு, அதாவது வாய்ஸ் டைப்பிங் வளர்ந்து இருந்தாலும் விரல்களால் விசைப்பலகையில் தட்டச்சு செய்யும் கலை இன்று தனித்துவமானது. நீங்கள் உங்கள் தட்டச்சு வேகத்தை சோதிக்க, அதாவது 10 ஃபாஸ்ட் ஃபிங்கர்ஸ் போன்ற தளங்களை பயன்படுத்தலாம். மேலும் அதாவது விசைகளில் விரல்களின் தாள நடனம் மூலம் கருத்துக்களை திறம்பட தொடர்பு கொள்வது தடையற்ற தகவல் பரிமாற்றத்தை வழங்குகிறது. நமக்கு இப்போ டைப்ரைட்டிங் தெரியாது அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்? பக்கத்தில் இருக்கிற அரசு அங்கீகாரம் பெற்ற பயிலகத்தில் போய் நம்ம பயின்று நம்மளுடைய டைப்பிங் ஸ்பீடை இன்றைய நாளில்.